கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தின் செய்திக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு, ஆபத்தில் தேவனை கூப்பிடு. சங்கீதம் 50ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்லுகிறார். ஆபத்து உங்களுக்கு நேரிடும் போது எல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று அவர் சொல்வதை பார்க்கிறோம். கர்த்தர் உங்களை ஆபத்திலிருந்து விடுவிப்பார் என்று சங்கீதக்காரன் இங்கே சொல்லக்கூடிய காரியத்தை நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாதபடி சங்கீதம் 18:18 என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தர் ஆதரவாய் இருந்தார். ஆபத்து நேரத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார் என்று அங்கு சொல்வதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டும் இல்லாதபடி சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாக இருப்பார், இக்கட்டான நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் கர்த்தர் விடுவிப்பார் என்று தாவீது தனக்கு நெருக்கம் ஆபத்து வரும்போது எல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டது நிமித்தமாக, கர்த்தர் அவரை விடுதலையாக்கியது நிமித்தமாக இந்த வசனங்களை அவர் நமக்கு கொடுக்கிறார். கர்த்தர் அவனை விடுவித்தார் என்று அவன் அறிக்கை செய்வதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதோடு கூட நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகியது. எனக்கு அருமையானவர்களே, இன்று அநேகர் சோர்ந்து போகிறார்கள். விசுவாசியாகிய நாம் அநேக சமயங்களிலே சோர்ந்து போகிறோம். அவ்விதமாக சோர்ந்து போவோமேயானால் நம்மளுடைய பலன் குறுகி போகிறோம் என்று வேதத்திலே அறிவிக்கிறது. ஆபத்து நேரத்தில் சோர்ந்து போகக்கூடாது. ஆபத்தில் சோர்ந்து போமையானால் நமது பலன் குறைந்து போகும். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. ஆகவே பெரிய ஆபத்தாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சோர்ந்து போகாமல் இருங்கள். சிங்கத்தைப் போல தைரியமாக இருங்கள்.
பலவீனத்திலே கர்த்தர் அவருடைய பலனை உங்களுக்கு தருவார். அடுத்தது, நெருக்கம் வரும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். சங்கீதம் 120:1 வாசிக்கும் போது, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நெருக்கடி நேரத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார் என்று சொல்வதை குறித்து பார்க்கிறோம். யோனா கூறுகிறார், யோனாவுக்கு என்ன நெருக்கம்? யோனாவை தேவன் நினிவே பட்டணத்திற்கு போக சொன்னார். அவரோ தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினார். கப்பல் கொந்தளிக்கிறது. கப்பல் அமிழ்ந்து போக சூழ்நிலை. யோனாவை தூக்கி கடலிலே போட்டார்கள். ஒரு பெரிய மீன் யோனாவை விழுங்கிவிட்டது. மீனின் வயிற்றிலிருந்து தேவனை நோக்கி கூப்பிட்டான். கர்த்தர் கூப்பிடுதலுக்கு மனதிறங்கி அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருந்தது நிமித்தம் அவனை விடுவித்தார். நெருக்கடியிலே இருந்துட்டு பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் பலவிதமான நெருக்கத்தின் பாதையிலே சென்று கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள், பதறாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களை விடுவித்து மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணுவார். எனக்கு அருமையானவர்களே, ஆபத்து வேளையிலே நாம் செய்ய வேண்டியது தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். எனவே ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி அங்கு வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் நாம் கர்த்தரை நோக்கி நம்முடைய ஆபத்து வேளையிலே கூப்பிடுவோம், விடுதலையை பெற்றுக்கொள்ளுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.